Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னி மூலையில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா 10 மாடுகள் கட்டுற மாதிரி மாட்டு செட்டுங்க, லெட்டின் பாத்ரூம், அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா இடையிலேயே வந்து ஒரு 10 தென்னை மரங்கள், அது போக வீட்டுக்கு தேவையான காய்கறி அனைத்துமே வந்து இவங்களே வச்சு எடுத்துக்கிறாங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ரோடு தார் ரோடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப் ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. லீகலெல்லாம் வந்து கிளியராக இருக்குங்க. தனி சப்டிவிஷன் பூமி. இந்த லேண்டுக்கு வாய்க்கால் தண்ணி, பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் உங்களுக்கு ஊருக்கும் ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறனால லோ பட்ஜெட்டில் நீங்கள் சைட்டு ஏதாவது போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. இல்லை சூப்பராக அதாவது ஒரு ஏக்கரில் வந்து ஃபார்ம் ஹவுஸோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் சூப்பராக பண்ணலாமுங்க. அதுபோக இந்த லேண்டில் ப்ளஸ் என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரே ஒரு போர் இருக்குது. அந்த போருக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக 5 HP free சர்வீஸாக வந்துடுதுங்க. ஒரு ஏக்கரில் வந்து எல்லாமே வந்து அடக்கமாக வந்துடுது. காடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க, சுத்தமான செம்மண். அதுவும் பாக்ஸ் வடிவத்தில் எந்த மூலையுமே கட்டாகாமல் இழுக்காமல் பாக்ஸ் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பின்னும் பிறகு நீங்கள் சைட் போகிற வந்தாலும் தாராளம் போடலாம். அந்தளவுக்கு பாக்ஸ் வடிவத்தில் மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டிலேருந்தும் வரலாம், பெதம்பட்டியிலேருந்தும் வரலாமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு செஞ்சேரி மலை வழியாகவும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாமுங்க. சூப்பராக ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டாலே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வாட்டர் சோர்ஸும் நல்லாவே இருக்குது. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து டோட்டலாக எல்லாமே சேர்த்து வந்து 65 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நாம நல்ல ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுக்கலாமுங்க. போர் தண்ணி வந்து தொட்டி தெரியுது பாருங்க, தொட்டிக்குள்ளே விட்டு அப்படியே டேரெக்டாக வந்து பாய்ச்சிட்டு இருக்காங்க. விவசாயம் தான் அதில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது தக்காளி, வீட்டுக்கு தேவையான பொருள், அது போக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் நிறைய பண்ணுறாங்க. அதனால் எம்டியை விட்டுட்டாங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.